நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க. கண்ணாடி உடைச்சிட்டா, பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும்.
வர்ற வழியில ஒரு சில தம்பிகள் வண்டி மேலாம் ஏறி இருந்தீங்க. ஏதாவது திசை மாதிரி நீங்க கீழே விழுந்துன்னு வைங்கய்யா. நீங்க கீழே விழும் போது இருங்க, உங்க அம்மா அப்பாவுடைய சாபம் என்னையும் பிடிச்சிரும். புரியுதா? என் பிள்ளை எசக்கிராஜா வந்தானே இந்த மாதிரி போனானே கீழே விழுந்துட்டானே அப்படின்னா சாபம் எனக்கு பிடிக்கும் பிடிக்காதா? ஏன்னா நான் இப்படிலாம் அலைஞ்சேன். உங்களை மாதிரி தெரு தெருவா நடிகர் கார்த்திக் அமரன் படத்துக்குலாம் தெரு தெருவா அலைஞ்சேன். புரியுதா? கார்த்திகில இருந்து இருக்கிற வந்த தலைவர்களுக்கெல்லாம் நானும் உங்களை மாதிரி தான் வந்து சீரழிஞ்சேன். அப்படி நீங்க அடையக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னையா? அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு ஆண்டாண்டு காலம் உறுதுணையா இருப்பேன். என்னோட உசுர் இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பே தான் இருப்பேன். உங்களுக்காண்டி குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்.